இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைங்க. வியாழக்கிழமை மதியம் ஒரு மணி ஆகுது. நம்ம திருச்சிலேருந்து வீட்டுக்கு வந்து வீட்டில் ஒரு கொஞ்சம் வேலை இருந்ததுங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இன்றைக்கி காலைல தான் chennai க்கு வந்தோம். மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. இருந்தாலும் நம்ம வண்டிக்கு load கிடச்சிச்சு. என்ன ஊருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா தாங்க. தெலுங்கானாவில் Hyderabad இல் இப்படி kadapa வழி போகிற வழியில் Hyderabad துக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு முன்னாடியேங்க. நூற்றி நாற்பது நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வரும். அவுட்ருங்க. அதாவது இப்படி இந்த வழி போகணுங்க, கர்னூல் வழி போகணும். வெயிட் பார்த்தீங்கன்னா ரெண்டு டன்னுக்குள்ளே சொல்லியிருக்காங்க. ரெண்டு டன்னு ஒன்றரை டன்னு சொல்லி ரெண்டு டன்னு கேரண்டி கொடுத்துருக்காங்க. ஒன்று எட்நூறு அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, பார்க்கலாம் என்னென்னு. நம்ம இன்னொன்று என்ன பண்ணிட்டோன்னா, காக்கி சட்டையை வேறு வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேங்க. இங்கே வந்து தான் பார்க்குறேன் காக்கி சட்டை இல்லைன்றது. சரி ஓகே, நம்ம போகிற வழியில் எங்கன்னா இருந்தால் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆக போகுதுங்க. இவங்க load ஏற்றுற மாதிரியே தெரில. சரி, அதனால் போயிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்கின்னு வந்துட்டோம். சாப்பாடும் தண்ணியும் இல்லாமல் இருந்தது, தண்ணி வாங்கின்னு வந்துட்டோம். சரி ஓகே, நம்ம சாப்பிட்லாம். சாப்பிட்டு போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்கலாம் அவங்கள. load ஏற்றுறாங்களா எப்போ ஏற்றுறாங்க நான். ஓகே, பார்க்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா மூணே கால் ஆகுதுங்க. இப்போ தான் load ஏற்ற ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்ன load ன்னு பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு தாங்க. இது பெயிண்ட்டு தான் நம்ம ஏற்றுறோம். ஓகே, ஒன்றரை டன்லேருந்து ரெண்டு டன்னுக்குள்ளே சொல்லியிருக்காங்க கேரண்டி. பார்க்கலாம் எத்தனை ஏற்றுறாங்க என்னன்னு பார்க்கலாம். இருபது லிட்ரு இதில் போட்டிருக்கு. இது எவ்வளோ வெயிட் ஒன்று வரும்னு தெரில. இருபது லிட்ரு போட்டிருக்கு. இது ஒரு டின்னு எவ்வளோ வெயிட் வரும்னு தெரில. ஓகே, எத்தனை ஏற்றுறாங்கன்னு கவுண்டிங் கவுண்டிங் பண்ணிவிட்டு நம்ம தார் பை போட்டு கிளம்பலாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா உள்ளே load ஏற்றிக்கின்னு வந்துட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தாங்க ரெண்டு இது வச்சுருக்காங்க. மீதெல்லாம் ஒன்று தான், சிங்கிள் தான் வச்சுருக்காங்க. இங்கே மட்டும்தான் ரெண்டு வச்சுருக்காங்க. மொதல் ரெண்டு லைன் மட்டும்தாங்க ரெண்டு. மொத்தமாகவே அறுபது அறுபது தான் ஏற்றிருக்காங்க. ஒரு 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 டின்னு இருபத்தஞ்சி கிலோ, இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோ தாங்க வரும். அதுக்கு மேலாம் வராது. அறுபது தான் ஏற்றிருக்காங்க. ஒன்றரை டன்னு அந்த மாதிரி தான் வரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாசிங் தான் நமக்கு, பாசிங் டன்னு தான். சரி ஓகே, நம்ம தார்பை போடலாங்க. இது நனைஞ்சாலும் அந்தளவுக்கு பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்ம எஸ்ஆர்எஃப் தாங்க போட போகிறோம். ஏன்னா இந்த கருப்பு பாய் வந்து பெருசுங்க, இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால் எஸ்ஆர்எஃப் கரெக்டாக இருக்கும். எஸ்ஆர்எஃப்பே நம்ம போட்டு கவர் பண்ணிட போகிறோம். சரி ஓகே, வாங்க தார்பாய் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னும் பில்லு வரலங்க. தார்பாய் போட்டு பில்லுக்கு வெயிட் பண்ணணும். சரி ஓகே, தார்பாய் போடலாம்.
தார்பாயெல்லாம் போட்டு கட்டி அரை மணி நேரம் ஆகுதுங்க. பில்லுக்கு தான் வெயிட் பண்ணுறோம். பில்லு ஏழு மணிக்கு தான் வருமா. சரி ஓகே, நம்ம என்ன ஊர் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் வந்து மஹபூப் நகர் தாங்க. மஹபூப் நகர்னு சொல்லிட்டு ஒரு ஊர், அந்த ஊருக்கு தான் போகிறோம். எந்த வழி போக போகிறோன்னா kadapa வழி தாங்க போகணும். ஏன்னா அந்த வழி தான் போக முடியும் அந்த ஊருக்கு. நம்ம Hyderabad துக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே, நூறு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு முன்னாடியே அன்லோடு பண்ணுற மாதிரி இருக்கும். கர்னூல், கர்னூல்லேருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு அன்லோடு பண்ணணுங்க, அவ்வளோதாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராங்க. இவரும் அதே ஏஆர்சி transport தான். இவர் வந்து நாக்பூருக்கு load எடுத்திருக்காரு. இவரும் பில்லுக்கு தான் வெயிட்டிங்க. இவருக்கு ஏழு மணிக்கு தான் வருமா. சரி ஓகே, நம்ம கொஞ்ச நேரம் தூக்கம் வரல. ஆனால் நேற்று நைட்டு தூங்கலை தாங்க. வீட்டில் அப்படியே ஃபோன் யூஸ் பண்ணிட்டு காலைல மூணு மணிக்கு ஏஞ்சி வந்து நின்ட்டேன். ஓகே, படுத்து பார்க்கலாம். தூக்கம் வந்தால் தூங்கலாம், அப்படி இல்லைன்னா பில்லு வந்தால் போகலாம். சரி ஓகேங்க. முப்பது ஆகுதுங்க டைம், ஏழு முப்பது ஆகுது. கிளம்பிட்டோம் நம்ம. இங்கே தான் டிராஃபிக்காக இருக்குதுங்க. நம்ம அம்பத்தூர் டோலை தாண்டி ரெட் ஹில்ஸுக்கு கீழே இறங்கிட்டோம். கீழே இறங்கி அந்த சர்வீஸ் ரோட்டில் தாங்க நிற்கிறோம். ஒரு இங்கேயே ஒரு கால் மணி நேரமாக இப்படியே நவுந்துட்டுருக்கோம். நல்ல டிராஃபிக்கு. சரி ஓகே, அப்படியே டீசலை போட்டு அட்வான்ஸ் இன்னும் போடலைங்க நமக்கு. டீசலை போட்டு அட்வான்ஸ் போட்டோன்னா டீசலை போட்டு ரெட் ஹில்ஸில் போயிட்டு நம்ம எந்த வழி போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸு இது தடா, தடாலேருந்து காலாஸ்ட்ரிங்க. காலாஸ்ட்ரி, காலாஸ்ட்ரிலேருந்து ரேணிகுண்டா, ரேணிகுண்டாலேருந்து அப்படியே கடப்பாங்க. கடப்பாவிலேருந்து அப்படியே கர்னூல், அப்படியே அன்லோடிங் பாயிண்ட்டுங்க. அப்படி தான் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். kadapa ரூட்டு தான் கொஞ்சம் நல்லா இருக்காது, பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பங்கில் தாங்க இருக்கும். எட்டு மணி ஆகுது. ரெட் ஹில்ஸில் தான் இருக்கும் பங்கில். என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து ஓரம் கட்டி நிறுத்திட்டோம். ஏன்னா நமக்கு அட்வான்ஸு போடலைங்க, இன்னமும் அட்வான்ஸ் போடலை. சரி ஓகே, நம்ம கையில் இருக்க காசை வச்சு ஃபுல் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டே இருப்போம். போடுவாங்க, அதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம். சரி ஓகே, டீசலை போடுவோம். இங்கே டீசல் ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தாறு பைசாங்க. நம்ம தெலுங்கானா ஆந்திராலாம் போனால் அதிகமாக இருக்கும் ரேட்டு. டீசல் போட்டு கிளம்பிட்டோங்க. மழையெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எது வரைக்கும் மழை இருக்கும்னு தெரில, பார்க்கலாம். அந்த அளவுக்கு மழை பெய்யல, சும்மா தூரலை அப்படியே போட்டுட்டு இருக்குங்க.
நாமளும் இந்த பங்கு தான் பங்க்கில் தான் டீசல் போடலான்னு இருந்தோம். பாரத்தில் எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்க. அந்த பங்க்கு முக்கால்வாசி நிற்கிதுங்க. என்ன ஆகுனே தெரியல, கீன்னு கேட்குது. ரொம்ப வண்டியா இல்லை பக்கத்து வண்டியான்னு தெரியல. வண்டி வேறு அப்படியே அமுக்கின்னு இருக்குதுங்க. ஒன்றரை டன் அப்படியே உள்ளே இருக்குதுங்காட்டியும் அப்படியே அமுக்கின்னு இருக்குது. மழை பெஞ்சதுனால கிளியராக ரோடு கூட தெரிலங்க, கருப்பாக இருக்குது அப்படியே. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து பத்து ஆகுதுங்க. நம்ம இப்போ தான் ஸ்ரீ சிட்டியை தாண்டுறோம். ஏன்னா தடாவில் வந்து நம்ம கொஞ்ச நேரம் வண்டி நிறுத்திட்டோங்க. வண்டியை நிறுத்தி நமக்கு அந்த காக்கி சட்டை கிடைக்குதான்னு தேடி பார்த்தோம், கிடைக்கல. ப்ளஸ் அப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு கிளம்பிட்டோம். இப்போ நம்ம இங்கே ஸ்ரீ சிட்டியை தாண்டி தாங்க இங்கே தடா தடா ஸ்ரீ சிட்டியை தாண்டி லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்தோன்னா காலாஸ்ரீங்க. காலாஸ்ரீ அப்படியே ரேணிகுண்டா, ரேணிகுண்டாலேருந்து அப்படியே ஒரே ரோடுங்க ரைட்டு kadapa. kadapa போயிட்டு அது போகிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிடுவேன். kadapa போய் ஏறினாதாங்க நைட்டோட நைட்டாக கடப்பாவை பாஸ் ஆகணும், எங்கேயும் தூங்காமல். அதாவது இதில் தாங்க நம்ம ஸ்ரீ சிட்டி திருப்பதி இதை போட்டுக்கு பாருங்க போர்டில். இதில் தான் கீழே போயிட்டு போகணும். கடப்பாவை தாண்டினா தாங்க நமக்கு ரோடே நல்லா இருக்குமே. இதுக்கப்புறம் ரோடே நல்லா இருக்காது. இதுக்கப்புறம் இது ரேணிகுண்டா வரைக்கும் ஓகேங்க, ரேணிகுண்டா வரைக்கும் பாஸ் ஆகிடுங்க. ரேணிகுண்டாலேருந்து kadapa போ பாஸே ஆகாதுங்க வண்டி. ஏன்னா ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன் ரோடு நல்லா இருக்காதுன்னு. சரி ஓகே வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஓட்டுவோம். தூக்கம் வருது இப்போவே. முடிஞ்ச அளவுக்கு ஓட்டுவோம், முடிஞ்ச அளவுக்கு கடப்பாவை தாண்டி படுக்கிற மாரி பார்ப்போம். சரி ஓகேங்க, வாங்க போகலாம். இந்த ரொம்ப அந்த வழி தான் சரியில்லைன்னு திருவள்ளூர், திருத்தணி, புத்தூர் அப்படிதான். அந்த ரோடும் சரியில்லை, இந்த ராயக்கோட்டை ரோடும் சரியில்லை, அதுதான் சரியில்லைன்னு பார்த்தோம். இந்த ரோடு ஓரளவு இங்கே தாங்க நல்லா இருக்குது.
இதுக்கு முன்னாடிலாம் மழை பெஞ்சு அங்கங்கே எல்லா இடத்துலையும் அப்படியே ஆறு மாரி ரோடே அறுத்துன்னு போயிருக்குங்க. மழை பெஞ்சு தான் இப்போ தான். இதுக்கு முன்னாடிலாம் நல்லா இருந்திருக்கு ரோடு ரோடு. நான் ஃபஸ்ட் டைம் தான் வரேன். எனக்கு வந்து எனக்கு வந்து எங்கள் அண்ணன் தான் சொல்லி விட்டார், இந்த ரோட்டில் போ அப்படின்னு. இந்த ரோட்டில் போ, ரோடு நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. கடைசியில் இங்கே வந்து பார்த்தா இருந்தது மழை பேஞ்சு ரோடு நாஸ்தி ஆகிருக்குங்க அங்கெல்லாம். இப்போ தான் ஓகேன்ற மாரி ஓரளவு ரோடு வருது, கொஞ்சம் நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் பெரிய பெரிய பள்ளமாக இருந்ததுங்க. இன்னும் அந்த kadapa ரோடு வேறு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, மழை பெஞ்சு. அது ஆல்ரெடி அது ரொம்ப இதுவாக இருக்கும், பள்ளம் மேடுங்களாக இருக்கும். இதுக்கப்புறம் அது மழை பெஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னு தெரியல, போய் பார்க்கலாம். இதில் வேகமாகவே போக முடியலங்க. திடீர் திடீர்னு தண்ணி வர நிற்கிதாங்காட்டியும் பள்ளமாக என்னன்னே தெரிய மாட்டுது. இதை நம்பி வேகமாகவே போக முடியல, இந்த ரோட்டை நம்பி. அப்பா ஐயோ. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பத்து முப்பது ஆகுதுங்க. அப்படியே காடு மாரி இருக்கு பாருங்க, அப்படியே பார்க்கறதுக்கு. சரி, டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகுதுங்க. இப்போ தான் நம்ம இந்த Naidupeta to Tirupati road bypass, இந்த பைபாஸ் வந்து பிடிச்சோம். அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா மழை பெஞ்சு சுத்தமாக ரோடு சுத்தமாக நல்லா இல்லைங்க. அப்படியே ஆஃப் ரோடு மாரி இருந்ததுங்க. ரோடு ஆஃப் ரோட்டில் ஓட்டுற மாதிரி தான் இருந்தது. நிறைய இடம் அந்த மாதிரி தான் இருந்தது. வண்டி வேற, ஒரு வண்டி வேற உள்ளே வாங்கிக்கிச்சு போல். ஈச்சரு ஈச்சரா என்ன வண்டின்னு கவனிக்கல, அது வேறங்க. சரி, அந்த இந்த ரோட்டில் வரவங்களாம் அப்புறம் பார்த்து வாங்க.
இப்படி ராயக்கோட்டை எந்த வழியும் ரொம்ப இதுவாக இருக்குது, மோசமாக இருக்கும். சரி, அதனால தான் நம்ம இந்த ரோடு நல்லா தான் இருந்தது, நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லி என்ன பண்ணார் எங்கள் அண்ணன். இப்போ தான் என்ன ரீசெண்டாக வந்து போனார் அவர். ஆனால் மழைக்கு முன்னாடி வந்து போனார். இப்போ மழை பெஞ்சு அந்த ரோடு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிட்டுருக்கு. அந்த அளவுக்கு நல்ல மழை இங்கே. சரி ஓகே, நம்ம இன்னும் பாயிண்ட் ஒரு நானூற்றி எண்பது சம்திங் அந்த மாதிரி இருக்கும். சரி ஓகே போகலாம். நம்ம kadapa போய் இப்போ க kadapa வரைக்கும் இந்த இந்த மாதிரி இருக்கும் ரோடு. சரி சாரி, ரேணிகுண்டா வரைக்கும் இந்த மாதிரி இருக்குங்க ரோடு. அது அப்புறம் ரேணிகுண்டாவிலேருந்து kadapa ரோடு திரும்பிட்டோன்னா அதுவும் நல்லா இருக்காது. அதுவும் கொஞ்சம் அப்படியே பொறுமையாக போகிற மாதிரி தாங்க இருக்கும். kadapa போய் ஏறிட்டோன்னா அதுக்கப்புறம் நல்லா இருக்குங்க ரோடு. kadapa ரோடு திரும்பிட்டேங்க. இங்கேருந்து ஒரே ரோடு தாங்க. ரோடெல்லாம் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. நூற்றி நாற்பது கிலோமீட்டர் கிட்ட வரும். ஒரே ரோடு தான், ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ரவுண்டானத்தில் முட்டுங்க, அப்படியே கடப்பாங்க. அதாங்க அதில் ரைட்டு எடுத்தோன்னா நம்ம கர்னூல் ரோடுங்க. அதுலேருந்து தாங்க ரோடே நம்ம நல்லா இருக்குமே. வண்டி அதுலேருந்து தான் பாஸ் ஆகும். இப்போ இந்த இங்கெல்லாம் பாஸே ஆகாது வண்டிங்க. அதுவும் இல்லாமல் மழை வேறு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செக் போஸ்ட் வந்தது, ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டுங்க. லைட் அடித்தாங்க, கத்துனாங்க, நிற்கல வந்து நின்ட்டேன். நமக்கு ஒரு பக்கம் லைட்டாக தூக்கம் வருதுங்க. பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு கடப்பாவை தாண்டணும், அதான் மைண்ட் செட்டு. கடப்பாவை தாண்டி தான் பார்க்கலாம்.
அட கடவுளே, ஆப்போசிட்டில் வந்த டைலருங்க ஒன்று, ட்ரைலரு அது சம்திங் ஏதோ ஒன்று, அந்த வண்டி அப்படியே கரப்பாம்பூச்சி கவுக்குற மாதிரி கவுத்துங்க கிடக்குதுங்க. என்னடா ஏதோ ஏதோ நிற்குது வண்டி, நிற்கிற மாதிரி தாங்க இருந்தது. கிட்ட வர வர தான் தெரியுது அது கவுத்திங்க கிடக்குது. ஸோ எப்படி தான் விட்டுருப்பாங்கன்னு தெரில, தூக்கத்தில் எதனா விட்டாங்களான்னு தெரில, அப்படியே கவுத்திங்க கிடக்குது. ஸோ என்னன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே ஒரு ஃபீட் பிரேக் இருக்குங்க, ஒன்றுமே தெரிலங்க. நான் நல்லா வந்துட்டே இருந்தேன், நல்லா விட்டேன், தூக்கி அடிச்சது நல்லா. இங்கே பாருங்க, என் கிட்ட வந்து எப்படி பிரேக் அடிச்சு இது பண்ணுறாங்க பாருங்க பாருங்க, தூக்கி போட்டுதுங்களா? ஏன்னா தெரியவே இல்லைங்க, கடுப்பாகுது. சரி, ஒரு ரிஃப்ளெக்ஷன் லைட்டு கூட இல்லை ஒன்றுமே. ரோடு கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னு கொஞ்சம் வேகமாக வந்தேன். இங்க பாருங்க, எல்லாமே கிட்ட வந்து தாங்க சல்லு சல்லுன்னு பிரேக் அடிக்கிறாங்களே. சரி ஓகே, கிளம்புவோம் நம்ம. இப்போது எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம kadapa கிட்ட தாங்க இருக்கோம். இன்னும் அஞ்சு கிலோமீட்டரில் போயிட்டு அப்படியே ரைட் எடுத்தோன்னா கர்னூல் ரோடுங்க. ரொம்ப நம்ம அதிகமாக நறுக்கல்ல அதிகமாக விட்டோங்க ஜோல்டிங்கில். என்ன பண்ணுறது, அப்படியே போயிட்டே இருக்கோம். திடீர் திடீர்னு அப்படியே ஜோல்டிங் வருது, இருட்டாக இருக்கவே ஒன்றுமே தெரிய மாட்டுதுங்க. சரி, ரொம்ப தூக்கம் வந்துச்சு, அதான் சரி ஓரம் கட்டி தூங்கிட்டு காலைல இப்போ நாலு மணி ஆகுது. ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு ஆறு மணிக்கே வண்டி எடுத்தால் போகலாம். ஒரு இன்னும் ஒரு முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்குது பாயிண்ட்டு. ஓகே, நம்ம கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போகலாங்க. வண்டி கொஞ்சம் நல்லா ஆற விடலாம். டயரில் பார்த்தீங்களா எவ்வளோ கல் இருக்குதுன்னு. எல்லா டயருமே பார்த்து கல் தோடணும். கல் துட்டு கல் துட்டு தூங்கலாங்க நம்ம.
டைம் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது ஆயிடுத்துங்க. சரி ஓகே கிளம்பலாம். நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஃப்ரண்ட்டில் ஒரு அஞ்சு கிலோமீட்டருங்க ரவுண்ட் ஆனோம். ரவுண்ட் ஆனத்தில் அப்படியே ரைட் விட்டோன்னா ஒரே ரோடுங்க. முந்நூற்றி இருபது கிலோமீட்ரு நமக்கு இன்னும் இருக்குது பாயிண்ட்டு. நைட்டு பாவங்க விட்டு விட்டு அடிச்சுன்னு வந்தேன். சரி ஓகே கிளம்பலாங்க நம்ம. பனி எப்படி இருக்குது பாருங்க, ஒன்றுமே தெரில பாருங்க, அப்படியே இது இருக்கு. டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி ஆகுதுங்க. நமக்கு இன்னும் நம்ம ஒரு மணிக்கெலாம் போகலாம். ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் போவோம்னு நினைக்கிறேன் பாயிண்ட்டுக்கு. நம்ம இன்னும் சாப்பிட்லங்க. சாப்பிட்டு அடுத்து எங்கன்னா ஹோட்டலில் வந்தால் சாப்பிட்டு அப்படியே போகலாங்க. இன்னும் கிலோ நமக்கு இன்னும் நூற்றி அறுபது கிலோமீட்டர் இருக்குங்க பாயிண்ட்டு. பாயிண்ட் இன்னும் நூற்றி அறுபது கிலோமீட்டர் இருக்குது. நம்ம சாப்பிட போகிறோம். நம்ம ஒரு ஒரு மணி ஒன்றரைக்கெலாம் போயிடலாம்னு நினைக்கிறேன் பாயிண்ட்டுக்கு. பார்க்கலாம். வண்டி தாங்க ரொம்ப இதுவாயிடுச்சுங்க, நாஸ்தி ஆயிடுச்சு. மழை வந்தாலே இப்படி தாங்க, மழை பெஞ்சாலே. சரி ஓகே நம்ம சாப்பிட்டு கிளம்பலாம். டீசல் இந்த ரோ இந்த ரோட்டில் ஓட்டினாலே டீசல் எவ்வளோ தான் போ போடணுன்னே தெரில. டீசலே இப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் இதுவாகிடும் போல், காலியாகிடும் போல், ஃபுல்லாக திரும்ப போடணும் போல். சரி ஓகே பார்த்துக்கலாம். இந்த வெள்ளைக்கோடு இந்த மஞ்சள் கோடை வேறு போட்டு விட்டு ரொம்ப ஸ்பீடு ஸ்பீடு பிரேக் மாரி இருக்குங்க. கொஞ்ச நேரம் வேகமாக வந்துட்டோன்னா அப்படியே ஸ்டேரிங்கெல்லாம் அப்படியே உதறுது, கையே வலி ஏற்றுக்கும் போல். நமக்கு இன்னும் பாயிண்ட் ஒரு நூற்றி ஐம்பது அந்த மாதிரி தான் இருக்குது.
டீசல் பாருங்கள், நானூற்றி நானூற்றி ஐம்பது கிலோமீட்டரே ஓடலைங்க. மூணு கோடு காலி. இப்போ நாலாவது கோட்டில் ஓடித்து, ஒரு நாற்பது கிலோமீட்டர் கிட்ட ஓடித்து நாலாவது கோடில். இருக்கிற டீசல் போயிட்டுனா போதும். போ போயிட்டுனா நம்ம அதுக்கு அந்தாண்ட நம்ம load அங்கேயே எதனா குரூப்பில் எதனா கிடைக்குதா பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா Hyderabad போயிடலாம். அங்கேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தான் Hyderabad. குரூப்பில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா உழுவும், கர்னூல் அந்த சைட்லேருந்துலாம் load உழுவும், அதிகமாக விழாதுங்க. நம்ம போகிற டைமுக்கு அப்படியே load இறக்குற டைமுக்கு எதனா ஊந்ததுன்னா அப்படியே எடுத்துடலாம். கரெக்டாக நம்ம chennai யில் ஃபுல் பண்ணது கரெக்டாக ஆறுநூறு கிலோமீட்டர் தாங்க ஓடிச்சு. ஒரு டேங்க் டீசல் ஆறுநூறு கிலோமீட்டர் தான் ஓடிச்சு. இப்போ காலி ஆயிடுத்து. நம்ம இப்போ டீசல் போடணும். நம்ம இதுவே அந்த வழி வந்திருந்தோன்னா போயிட்டு அன்லோடு பண்ணிவிட்டு ஆஃபீஸுக்கே போயிடுவோம் ஒரு டேங்க் டீசலில். அப்பயுமே ரெட் ரெட் கோடு வந்து அப்படியே இருக்கும். இப்போ என்னென்னா பிளிங்காக ஆரம்பிச்சிச்சு இப்போவே. ஏன்னா இந்த வழி சரியில்லைங்க, இந்த ரோடு சரியில்லை சுத்தமாக. வண்டியும் பாஸ் ஆகலை, டீசலு எல்லாமே வேஸ்ட்டு தான். வண்டி பாஸ் ஆகவே வண்டி ஓட்டுறதுக்கே கடுப்பாக இருக்குதுங்க அந்த ரோட்டில். இங்கே ஒரு இந்தியன் பங்க் வருது, அங்கே டீசல் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போட்டுக்கலாம். நம்ம நமக்கு இன்னும் பாயிண்ட் ஒரு எட்டு கிலோமீட்டர் தாங்க போய் இறக்கிடும். அதுக்கப்புறம் நம்ம எப்படியும் போட்டு தான் ஆகணும். ஸோ இப்போ போட்டுனே போய்டுவோம் இந்தியன் பங்க்கிலே. சின்ன பங்காக தான் இருக்குது, பார்த்துக்கலாம். சரி, டீசல் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போட்டு கிளம்பலாம். டீசல் போட்டுட்டேங்க, டீசல் போட்டு கிளம்பியாச்சு. நம்ம அப்படியே பை அப்படியே பைபாஸ்லேருந்து ரைட்டு திரும்பணும். இது உள்ளே தான் நம்மளையும் போக சொல்லுது. கல்லுலாம் இப்போ தான் எடுத்து விட்டேன். இங்கே பூரா கல்லாக இருக்குது டயரில் ஏறிக்கும். இப்போது இங்கே இருக்க கல்லெல்லாம் டயரில் ஏறிக்கும்.
இங்கே டீசல் ரேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தொண்ணூற்றி ஆறு ரூபா ஐம்பது ஐம்பத்தெட்டு பைசாங்க இங்கே தெலுங்கானாவோட டீ டீசல் ரேட்டு. ரொம்ப ஊ ரொம்ப ஊரில் தமிழ்நாட்டில் வந்து தொண்ணூற்றி ரெண்டு ரூபா இருந்தது. இங்கே வந்து தொண்ணூற்றி ஆறு ரூபாங்க. இங்கே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போட்டுனாச்சு. நம்ம இதை அப்படியே Hyderabad போயிடலாம். இங்கேருந்து நூறு நூற்றி சில்லற வரும். அவுட்ரு ரிங் ரோட்டில் ஏன்னா ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா வரும். உள்ளே சிட்டிக்குள்ளே போய் போனால் கம்மியாக வரும், நாற்பது ஐம்பது கிலோமீட்ரு. இங்கே மொதல் அன்லோடு பண்ணிவிட்டு பார்ப்போம் என்ன என்னென்னு. கொல்லியூரில் எத்தாந்து வச்சுக்கிருக்காங்க போல். இப்போ தான் இங்கெல்லாம் அப்படியே வருது போல். இங்கே பாருங்க, எதுவுமே கிடையாதுங்க சுற்றி. இந்த அங்கங்கே ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு ஷெட்டு இருக்குங்க. நம்ம இன்னும் என்ட்ரி போடலை. சாப்பாட்டுக்கு போயிருக்காங்களாம். கரெக்டாக ஒரு மணி ஆகுது. சாப்பாட்டுக்கு போயிருக்காங்களாம். சரி, நம்ம வண்டி உள்ளே விட்டு என்ட்ரி போடலான்னு. சரி, ஓகே. டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆகுதுங்க. அன்லோடு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி, ஓகே. நம்ம என்னென்னா இப்போது இங்கே இறக்கிட்டு நம்ம இங்கேருந்து Hyderabad தாங்க போவோம். நூறு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரும். Hyderabad தான் போயிட்டு load எடுக்க போகிறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஃபோனில் வேறு ஸ்டோரேஜ் வேறு ஃபுல்லாகிட்டுங்க. அதாங்க பிரச்சனையே. ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிட்டு நானும் நிறைய ஆப்ஸு வீடியோஸு எல்லாம் டெலீட் பண்ணுறேன். திரும்ப திரும்ப ஃபுல்லு ஃபுல்லுன்னு வருது. கேமராவே எடுக்க முடியல, வீடியோவே எடுக்க முடியல. சரி, ஓகே, நான் போயிட்டு அது என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் பார்க்குறேன். பாய்.